நம்மளோட உடம்புல சாமி வந்துச்சு அப்படின்னா என்ன கேட்கும்? உடனே என்ன கேட்கும்? நான் இருக்கேன், என் மேலே ஒரு சாமி வருது, துடியாக இறங்குது, வந்த உடனே என்ன கேட்கும்? ஒரு ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் என்ன கேட்கும் அப்படிங்கிறதான் நான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரிங்க, ஒரு ஆண் தெய்வத்தை பற்றி பேசுவோம், அப்புறம் பெண் தெய்வத்துக்கு வருவோம். ஆண் தெய்வம், ஒரு ஆண் தெய்வம் வருது. ஆண் தெய்வம் மனுஷனுக்கு சாதாரணமாக ஒரு கோபம் வரும் பார்த்தீங்களா? கோபம் வந்துச்சுன்னா சாமி வந்துருமா? உடம்பு புல்லரிக்கிறது, அந்த மேலதாளத்துக்கு, சாம்பிராணி வாசத்துக்கு, இது போன்று மாலை மரியாதை வாசங்கள், இது போன்று போடுற விபூதியில வர்ற சாமி கோபம் வந்தா வருமா? கோபம் வந்தா சாமி வராது. ஆனா நியாயமான கோபம் தெய்வ விஷயத்துல வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல சாமி வரும். எப்படி ஒரு விஷயத்துல அதை செய்யக்கூடாது, அந்த சாமிக்கு அதை செய்யவே கூடாது, அது ஆகாது, ஆனா அதை மீறி செய்யற, அப்ப அந்த இடத்துல கோபம் வரும்போது சாமி மேல வந்துடும். என் மேல நான் கோவப்பட்டேன்னா என் மேல சாமி வந்துடும். சரிங்க, சாமி வந்துருச்சு. என்கிட்ட என்ன கேட்கும்? முதல்ல கேட்கறது அந்த சாமியோட ஆயுதம். சாமி வந்த சோறுக்கு இறங்கி வேகமா ஓடி போய் எடுக்கிறது அந்த தெய்வத்தோட ஆயுதம். ஆயுதத்தான் முதல்ல எடுக்கும். அது அருவாவா இருக்கலாம், அல்லது வல்லைய கம்பா இருக்கலாம், வேல் கம்பா இருக்கலாம், வெட்டருவாவா இருக்கலாம், ஆனை பந்தமா இருக்கலாம், சாட்டையா இருக்கலாம், சவுக்கா இருக்கலாம், பிரம்பா இருக்கலாம். அந்த தெய்வத்துக்கு உரிய ஆயுதம் என்ன? சூளமா, கிழுக்கா, இது மாதிரி என்னென்ன அந்த தெய்வத்துக்கு ஆயுதம் இருக்கோ முதல்ல அதை போய் தேடி எடுக்கிறது அதுதான். முதல்ல அதைத்தான் எடுக்கும். எடுத்ததுக்கு அப்புறம் அந்த தெய்வத்தோட அம்சம் வெளிப்படும். யார்கிட்ட? அந்த சாமி ஆடுறவங்ககிட்ட. ஆயுதத்தை எடுக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி இருப்பாங்க, ஆயுதத்தை எடுத்ததுக்கு அப்புறம் வேற மாதிரி இருப்பாங்க. சக்தி அதிகமா இருக்கும். தெய்வம் துடிகொண்டு பேசும், துடிகொண்டு பேசும். ஏங்க எல்லாரும் சாமி ஆடுறாங்க, எப்படிங்க அதெல்லாம் ஏத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, உண்மையும் நேர்மையும் சத்தியமா யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மனசாட்சிக்கு தெரியும். அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்க பொய்ய ஆட மாட்டாங்க. அதனால குலதெய்வத்தை பொறுத்தளவு குலதெய்வம்ங்கிறது குலமக்களுக்கு அனைத்து உரிமைகளையும் அதிகாரத்தையும் கொடுத்துரும். உன் மேல சாமி வருதா, இந்தரா என் ஆடை எடுத்துக்க, இந்தரா என் ஆபரணம் எடுத்துக்க, இந்தரா என்னுடைய வெட்டருவா வேல்கம்பு, என்னுடைய அருள்வாக்கு, என்னப்பா நீ நின்று நான் சொல்ற அருள்வாக்குல உன் கூட நான் நின்று நாலு மக்களுக்கு நல்லதை செய்யறேனப்பா அப்படிங்கிற மாதிரி முழுமையா நம்ம மேல நின்று நமக்கு முழு அதிகாரத்தை கொடுக்கறது தான் நம்மளுடைய குலசாமி. சரிங்க, ஆயுதம் கேட்குது, ஆயுதம் எடுத்துருச்சு. ஆயுதம் எடுத்து நல்லா ஆடி பாடி, அதே சமயம் அந்த எல்லையில் அந்த தெய்வத்துக்குன்னு சாமி வந்து காரண காரியம் இல்லாமல் வராது. ஒரு குலமக்கள்ல களரி விழால சாமி வருது அப்படின்னா நான் இருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்கு சாமி வரும். இல்லை அப்படின்னா இதெல்லாம் குறை நிறைகள் இருக்குன்னு அதை வெளி காட்டுறதுக்கு சாமி வரும். இல்லை அப்படின்னா நான் என் மக்களுக்கு நாலு நல்ல அருள் வாக்கு சொல்லி பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத காரண காரியமாக தான் இந்த மனுஷ உடல்ல சாமி வரும். சரிங்க, ஆயுதம் எடுத்துருச்சு, எல்லாம் ஆடிடுச்சு. ஆடினதுக்கப்புறம் அந்த தெய்வம் என்ன எதிர்பார்க்கும் தெரியுமா? அந்த தெய்வத்தோட ஆடைகளை எதிர்பார்க்கும். எப்படி ஆடைகள்? ஒரு கருப்பசாமி அம்சம் இருக்கு அப்படின்னா காலுக்கு சலங்கு கேட்கும்.
மாராட்டு சங்கிலி கேட்கும், அதே சமயம் சல்லடம் கேட்கும், அதே சமயம் நெத்தியில உருமா கேட்கும், அதே சமயம் கையில எலுமிச்சங்கனி கேட்கும், விபூதி கேட்கும். இது மாதிரி அந்த தெய்வங்களுக்கு உண்டான ஆடைகளையும் ஆபரணங்களையும் அந்த அச்சார விபூதிகளையும் தெய்வீக கனி எலுமிச்சங்கனியும் பக்கத்திலேயே இருக்கணும். சரி, இது கேட்கும். இது இல்லாம வேற என்ன கேட்கும் தெரியுங்களா? பூக்களாலும் மணக்கிற மாலை இருக்கு பார்த்தீங்களா? மாலை ஒரு எல்லையில சாமி வருதுங்க, சாமி வருது, அந்த சாமி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யுது. சாமி துடியா நிக்குது, துடியா நிக்குது, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நிக்குது. சாமி நல்லா ஆடுது, குலதெய்வ எல்லைக்குள்ள கோயிலுக்குள்ள நல்லா ஆடுது. ஆனா குலதெய்வ எல்லையை விட்டு வெளியே போகும்போது அந்த சாமி அந்த இடத்துல நிக்குது. ஏதோ ஒண்ணு கேக்குது. என்னதை கேக்குது? அந்த சாமி கேட்கறது காலுக்கு சலங்கையும் கழுத்துக்கு மாலையும். ஏன் கேக்குது? எதுக்கு கேக்குது? அந்த இடத்துல குலமக்கள் கொடுக்கல. ஒரு சாமி வருது, உண்மையா ஆடுறாங்க பொய்யா ஆடுறாங்கிறது அடுத்த விஷயங்க. உண்மையான சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த சாமிக்கு நாம குலமக்க கூட நிக்கல அப்படின்னா நாம நம்ம குலசாமிய, நாம அந்த குலசாமிக்கு நாம செய்யறது பெரும் தவறா அமைஞ்சிராதா? நம்ம சாமி இவ்வளவு காலமா நாம வழிபட்டு வந்த சாமி ஒருத்தர் மேல உண்மையா வந்திருந்துச்சு அப்படின்னா அந்த சாமியை வாய் திறந்து கேட்க விடலாமா? அப்ப அந்த என்ன பண்ணுது அந்த சாமி? நல்லா கோயிலுக்குள்ள ஆடி நல்லா போய் ராஜ நல்லா வெளியே வாசப்படியில் நின்னுக்குச்சு. ஏன்? காலுக்கு சலங்கை இல்லை, கழுத்துக்கு மாலை இல்லை. காலுக்கு சலங்கையை கூப்பிட்டு கட்ட சொல்லிடுது, கழுத்துக்கு மாலை கேட்குது. சாமியாடியால அவர் முழுமையா அருள் நிற்குது. அவர் கழுத்துக்கு மாலை கேட்கிறாரு, மாலை அங்க வர லேட் ஆகுது, தாமதமாகுது. உடனே அந்த இடத்துல அந்த நிலையில ஓட்டிருக்க ராஜ நிலையில ஓட்டிருக்க நிலமாலையை தூக்கி கழுத்துல ஓடுது. ஏன் காட்டுது? நான் கேட்கிறேன்டா, என் பிள்ளை எனக்கு காலதாமதம் பண்ணுது, இந்தா பாரு அடையாளத்தோடன்னு அந்த நிலமாலையை தூக்கி கழுத்துல ஓட்டு எனக்கு மாலை வேணும்னு கேட்குது. அதுக்கப்புறம் அதை புரிஞ்சுக்கிட்டு அங்க இருக்கவங்க வேகமா ஓடி போய் மாலை எடுத்துட்டு வந்து அந்த சாமிக்கு மாலை விடுறாங்க. சரி, மாலை கேட்டுச்சு, காலுக்கு சலங்கு கேட்டுச்சு, ஆயுதத்தை எடுத்துருச்சு, கீழே இறங்கி சாமி ஆடி போகுது. ஆடி போகும்போது அந்த இடத்துல அந்த சாமி என்ன கேட்குது அப்படின்னா, அந்த பக்கத்துல அந்த குலதெய்வம் இருக்கிற எல்லைக்கு பக்கத்துல ஒரு பெண்மணி இருக்கு. அந்த பெண்மணியை கூப்பிடுது. பெண்மணியை கூப்பிட்டு ஏன் கூப்பிடுது? அந்த குலதெய்வ எல்லை அந்த வளர்ச்சிக்கு அந்த குலதெய்வங்களை வணங்கி நிற்கிற அக்கம் பக்கத்து மக்களை முதல் பார்வை, முதல் அருளாசி, முதல் அனுகிரகம். எப்படி அந்த பிள்ளைய கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு அந்த சாமி நல்லா நெத்தியில விபூதியை போட்டு ஒரு மாலை எடுத்துட்டு சொல்லி மாலையை போட்டு அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்லுது. எப்படி சொல்லுது அந்த பிள்ளைக்கு? நான் உனக்கு கொடுக்கிற மரியாதை, அந்த சாமி சொல்லுதுங்க, வாய் திறந்து சொல்லல, சைகையில சொல்லுது, நான் உனக்கு கொடுக்கிற மரியாதை இந்த ஊர் மக்களுக்கு கொடுக்கிற மரியாதை.
அதை அந்த இடத்துல தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. என்னப்பா இவர் என்ன சாமி ஆடிட்டு என்ன ஊர்ல இருக்க பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு மாலை ஓட்டுக்கு இருக்காருன்னு அசால்ட்டா கேலியா பேசுன சனங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் அந்த தெய்வம் இந்த எல்லையில நாளும் என்னைய வணங்கி வர்ற இந்த அக்கம் பக்கத்துல இருக்க மக்களுக்கு முதல் அருளாசி, முதல் பார்வை கொடுக்கணும். இந்த குலதெய்வ எல்லைக்கு வளர்ச்சியாக இருந்த இந்த ஊர் மக்களுக்கு யாரெல்லாம் என்னைய உண்மையான தெய்வம் இந்த எல்லையில இருக்குன்னு காத்து நின்று வணங்கி வந்தாங்களோ, உதவி செஞ்சாங்களோ அவங்களுக்கு நான் முதல் அருளாசி கொடுக்கணும்னு அந்த பிள்ளையை கூப்பிட்டு கழுத்துல மாலையை போட்டு நெத்தியில விபூதியை கொடுத்து உனக்கு கொடுக்குற மரியாதை இந்த ஊருக்கு கொடுக்குற மரியாதை தான் அப்படின்னு அருள்வாக்கு சொல்லிட்டு அடுத்து ஆடி போகுது. அப்ப அந்த இடத்துல அந்த சாமி கேட்டது விபூதியும் மாலையும். யாருக்கு? அந்த ஊர்ல இருக்க அந்த பெண்மணிக்கு. சாமி ஆடி போகுதுங்க. சாமி ஆடி போகுது. ஒரு முச்சந்தி வருது. முச்சந்தில இருக்கணும் அப்படின்னா பின்னாடி அந்த சாமி வருதுன்னா, ஒரு சாமி வருது, ஒரு கருப்பசாமி கொண்ட ஒரு சாமினா சாமி வருதுன்னா அந்த சாமிக்கு அங்க ஒரு சில அதிகாரங்கள். ஏன் காவக்காரனா முன்னாடி போவார்? எதுக்கு? முச்சந்தில இருக்கிற ஒரு சில தீய சக்திகளை விளக்கி உடைச்சு வரப்போற ஆண் தெய்வங்களையும் பெண்களையும் கரகத்தையும் ஆபரண பெட்டிகளையும் ஆடைகளையும் அழகா பாதுகாத்து போற கடமை அந்த சாமிக்கு இருக்கும். முச்சந்தில போய் முச்சந்தில நின்று 3 சுத்து சுத்துது. ஏன் சுத்துது? அங்க இருக்கிற அந்த இடத்துல கழிப்பு கழிச்சுது, தீவினைகள், இது போன்ற பில்லிகள், சூனியம், செய்வினை, இது போன்ற அந்த கழிப்பு கழித்தும் பொருள்கள் அந்த முச்சந்தில இருக்கிறதுனால ஒரு சுத்து சுத்தி அங்க இருக்கிற எல்லாத்தையும் விரட்டி அடிச்சு அந்த இடத்துல ஒரு பூசணி வாங்கி அந்த கரகத்தை சுத்தி அடிக்க சொல்லுது. அந்த இடத்துல கேட்டது என்னது? பூசணி. அந்த இடத்துல கேட்டது என்னது? எலுமிச்சை. குங்குமம் தடவிய எலுமிச்சை வாங்கி 8 திசையில எரியுது. 4 திசையில எரியல, 8 திசையில எரியுது. ஏன்? ஏன்? என்னுடைய பெண் தெய்வங்களும் என்னுடைய உடன் தெய்வங்களும் ஆபரண பெட்டிகளும் ஆடைகளும் கரகமும் அந்த தாயை நான் அழைச்சு போயிட்டு இருக்கேன். என் பிள்ளை அந்த வழியில வருதுடா, எவன் குறுக்க வந்தாலும் அவனுக்கு முன்னாடி நான் நின்று எல்லாத்தையும் காத்து விளக்கி என் பிள்ளைகளை நான் பாதுகாப்பா கொண்டு போவேன்டா அப்படின்னு அந்த இடத்துல சாமி அந்த முச்சந்தில கேட்டது வெள்ளை பூசணி எலுமிச்சம்பழம். சரிங்க, அப்படியே ஆடி போகுது, அப்படியே ஆடி போகுது. இன்னொரு முச்சந்தி வருது. முச்சந்தில அந்த இடத்துல எலுமிச்சங்கனி கேட்கல, எதுவுமே கேட்கல. கையில நல்லா அருவா வச்சிருக்குல்ல, அந்த அருவாவை சுத்தி சுத்தி 8 திசைகளையும் வீசி ஆடுது. சுத்தி வட்டமிட்டு அந்த அருவால வான் பறக்க மேல சுத்தி ஆடுது. ஏன்? அந்த இடத்துல இருக்கிற ஐம்பூதங்களை அழைச்சு அந்த எல்லையில இருக்கிற தீய சக்திகளை விரட்டி அந்த அங்காள ஈஸ்வரி அந்த கரகத்தையும் அந்த ஆபரண பெட்டிகளையும் காத்து போகணுங்கிறதுக்காக அந்த இடத்துல ஒரு ஆட்டம் ஆடுது. ஆடி அந்த இடத்துல போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு. ஆடி போகும்போது அந்த இடத்துல ஒரு வயசான அம்மா மனசுக்குள்ள எந்திரிச்சு வர முடியல. எந்திரிச்சு வர முடியாம அங்க நின்ன இடத்துலயே அது வணங்குது. இந்த சாமி அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மா வீடு தேடி போய் நீ ஏமா கலங்குறேன்னு விபூதியை போட்டு மாலையில ஓட்டுருக்க அந்த அந்த ரோஜா பூ இதழ்களை அள்ளி அந்த அம்மா தலையில ஓட்டு உனக்கு கை கால் சுகத்தை நான் கொடுக்குறேன்னு அந்த அம்மா கேட்காமே போய் அருள்வாக்கு சொல்லிட்டு போகுது.
அதான் சாமி. இப்போ என் உடல்ல ஒரு சாமி வருது அப்படின்னா இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நானா செய்யறது இல்லை, என் தெய்வம் என்னைய வழி நடத்தும். அதை புரிஞ்சுக்கிறோம் நண்பர்கள், புரிஞ்சுக்கிறோம். மறுபடியும் போகும்போது அந்த இடத்துல சாமி அந்த ஊர் எல்லை வந்துருச்சு. அந்த அந்த மேலதாளம் தட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த மேலதாளக்காரர்கள் எல்லாத்துக்கும் அந்த சாமி என்னைய அழகா என்னை ஆட வச்சு என் பிள்ளைகளை காக்க வச்சு அழகா நீ என்னை அழைச்சி வந்தடா அப்படின்னு அந்த மேலதாளர்களுக்கு மரியாதை செய்து. எப்படி விபூதி எடுத்து அவங்க மேலதாள பொருட்கள், அந்த பம்பை, அந்த மேளம், அந்த நாதஸ்வரம், அந்த எல்லாம் இருக்கும்போது அதிலெல்லாம் விபூதியை போட்டு அந்த அழகா அந்த எல்லா மேலதாளர்களும் விபூதியை பூசி விட்டு அந்த நாதஸ்வரம் ஊதுறாருல, அவர் வாயில போடுது விபூதி. ஏன் அழகா என்னைய வர்ணிச்சு கொண்டு வந்தப்பா, நீ சிறப்பா நாளும் நீ அழகா நீ வர்ணிச்சு போகணும்னு அந்த அவருக்கு வாயில விபூதி போட்டு நெத்தியில விபூதி போடுது சாமிங்க. அந்த தெய்வத்துக்கு எல்லாம் தெரியும். இப்ப இது எல்லாமே ஆண் தெய்வத்துக்கு. ஆண் தெய்வம் கேட்கிற பொருள், செய்கிற செயல், இது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் மாறுபடும். மயான கொல்ல போற சாமியா அது வேற மாதிரி இருக்கும், ஆடி போற சாமியா வேற மாதிரி இருக்கும், அருவாமலை ஏறி வர்ற சாமியா அது வேற மாதிரி இருக்கும். இது இதே மாதிரி பெண் தெய்வம், இதே மாதிரி பெண் தெய்வம் வர்றது கேட்கறது முதல்ல ஆயுதம் எலுமிச்சங்கனி, வேப்பிலை, அதே சமயம் திஷ்டி பூசணி, அதே சமயம் குலவை ஓடணும். யாருக்கு? அந்த பெண் தெய்வத்துக்கு. ஒருத்தவங்க மேலே ஒரு பெண் தெய்வம் வருது அப்படின்னா கூட போகிற பெண்மணிகள் குலவை போட்டுக்கிட்டே இருக்கணும். மேலதாளத்துக்கு விட இருக்கிற இசை மேலதாளங்கள் எல்லாத்தையும் விட உயர்ந்த சக்தி, உயர்ந்த இசையை கொடுக்கறது குலவை, பெண்கள் போடுற குலவை. அதனால இன்னைக்கு நம்ம சாமி நம்ம உடம்புல குலசாமி வந்துச்சு அப்படின்னா கேட்கறது என்ன, அது எப்படி செயல்படும், அது எதற்காக செயல்படுது, அது காரண காரியமா என்னென்ன செய்யுது அப்படிங்கிறத அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.